ஏன் வீடியோ வச்சுக்கிறேன் லைவா?
நானா இப்பதாண்ணா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, போடு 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 போடு. காசா பணமா போடு.
சாப்பிட்டியாண்ணா?
சரக்கு மட்டும் சாப்பிடுங்கிறேன் வந்து, சரக்கு மட்டும் சாப்பிடுங்கிறேன்.
சர்க்கரையா? ஓஹோ,
கட்டி எங்கே போடணும்?
சரி சரி, வாங்க நம்ம வீட்டாண்ட.
எங்க அந்த போடணுமா?
இங்கல்ல, அந்த வீட்டாண்ட போயிடலாம்.
ஆ, அங்க போடணுமா? தண்ணி ஓட்டி தப்பா.
ஆ சரி. டைம் டைம் ஆச்சா?
நாலு மணி ஆகுதுப்பா.
மூன்றரை.
ஏய், என்ன என்னடா பண்ணுறீங்க? வீட்டை விட்டு போங்க, ஆட்டோ போங்க. கொஞ்சம் உட்காந்து பையா.
நீ ஒண்டியே போதும், நீ ஒண்டியே போதும்.
டைம் டைம்
ரெண்டு மூன்றரை.
மூணு முப்பது.
கோவிந்தா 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 கோவிந்தா. எடுக்கிற எடுங்க. வேற இப்படி வந்து திரும்பாதா? எப்பவுமே இப்படிதானே போவோம். கோவிந்தா.
ஏய் வயிறுக்குது முதல்ல போங்கப்பா. ஏய் வயிறுக்குதா?
நீ போயாம்பா முன்னாடி.
அவனே
வயர் வயர்
என்னக்கா யூடியூப் லைவா?
ஆ ஆ கேட்ட இப்பதான் போட்டோம்.
ஓ யூடியூப் காரே
போதும், நீங்க வண்டியே போதும்.
லைவ்லயே தராடா டேய்.
எப்ப வந்த? இப்பதான் நான் வந்தேன்.
மாமா
தெரியல. எப்பா யார் பாதா? வள்ளிவிடு, கொஞ்சம் வெளியிடு.
மறுபடியும் போவீங்களா?
நீ போ, இந்த பின்ன போ, நீ முன்ன போ.
நீ முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா.
பின்னாடி முன்ன போப்பா நீ.
என்னப்பா நீ?
தெரியல எப்படி போயிருக்கு தெரியல. முன்ன அது முன்ன, இப்ப அது முன்ன.
இப்ப அது முன்ன
என்னடா நாய் கத்து, இது பின்ன. அவரு கண்ணு தெரியல, ஒரே கண்ணு தான் சேர்த்து கருடால் வருது. மாலை எல்லாம் இறக்கணும்.
பூல ஏப்பா குடுக்கிறவங்களுக்கெல்லாம் குடுக்கிறவங்களுக்கெல்லாம் மாலையா குத்தாதான்னு காலியா நீங்க நான் மொத்தமா வந்து போனா அங்க பின்னாடி வயிறு இருந்துச்சு.
ஏய் வயிறு மாட்டி வயிறு மாட்டி வயிறு மாட்டி.
வயிறு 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 மாட்டிக்கிச்சு.
ஏய் எங்க தானே ஒரே வாரம் சொன்னா எவனுமே பேச மாட்டான். ஏய் பத்ரா பத்ரா.
Wire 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 wire.
ஆமா, பின்னாடி போத்தானே கருடன் பறந்து போயினே இருக்காரு.
ஏய் இரு இரு இரு.
ஏய், உள்ள யூடியூப் காரர் வந்துக்கிறாங்கப்பா.
நான் இல்ல
அவங்க ஒரு யூடியூப் காரர் நான் கண்ண பாரு முட்டை கண்ணு போட்டுங்க. ஏய் ஏய் தூக்கி
நாங்க மட்டும் தான் சொல்றோம், உங்கள் சொல்லி சொல்றோம் இல்லையா? நான் அனுப்புறேன் வந்தா வேற எங்க லேட்டா பண்றது இல்லையா? சொல்லு. ஆ, என் தெருக்கு வந்தா
மாமா சூடாகுதா பாரு.
மாலை போடலடா.
காலையில என்ன என்ன பண்றாங்க மட்டும் பாருங்க. நான் எங்கேயோ இருந்தவனுடைய துணி பறக்க ஏவா அவருக்கு மூஞ்ச தெரியாம ஒரே கண்ணுதான் பாரு.
பகல்லே
ஒரு கண்ணு தானா போடா.
வா, நடு வா, நடு மாமா. இங்க பாருங்க,
ஏய் ஏய் யூடியூப்
பயம் குத்திடுவாங்க போல தெரியுது எல்லாரையும். பின்னாடி ஒயரு ஒயரு
போகாதே, ரொம்ப போயிட்டீங்க,
மெல்லுதான் பட்டாம்பா.
அவ்வளவுதான், அப்படியே தள்ளி வெளியே தள்ளிக்கோ.
ரொம்ப போயிட்டீங்க. கலசு டச் ஆகும். இந்த பக்கம் ஓரம் வந்து போ.
நீ இது தூக்குடா டேய்.
முன்னாடி வா, இன்னும் முன்னாடி வா. ஏய், இன்னும் முன்னாடி வா சொல்றேன்.
அப்படியே தள்ளு போ. ஏய் லேண்ட் வாய் போ.
இந்த ஒயரு ஒரு ஒயரு.
இரு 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 இரு.
ஏய், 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 ஏய்.
லேண்ட் வாய் தூக்குடா, நிக்கிற நின்னுக்கிற.
கரண்ட் வயர் மாட்டிக்கிதான் அவனுக்கு.
போ போ போ. என் மச்சான் உயிர் மேல பயம் இல்லையா? எல்லாரும் கேமரா தான்.
ஆஹா, உங்களுக்கு தான் உயிர் பயம், அவனுக்கு இருக்காதா?
ஏய் நிர்மல, உன்னை வச்சு என்னடா பண்றான் பாருடா.
சரியான பெரிய
டேய் டேய் உள்ள தள்ளி போடா, தள்ளி போடா. உன்னை வச்சு என்னடா பண்றான் பாருடா அவன். டேய் அடா இல்ல இருடா
என் மச்சான் கொஞ்சம் மோட்டா இருக்கிறான், அவனுக்குலாம் பயம்.
இருடா பாத்துக்கிறேன்.
நீங்க கத்துற கத்துல பயந்துருவாங்க கூட வரவங்க கூட.
அவன் ரெண்டு அடி தொலை நிக்கிறான் மச்சான் அவன். அவன் சொல்றான். நான் அந்த போதே மாரி ஏறும் போது இதுல எல்லாம் எனக்கு இந்த வேலை வச்சுட்டு அவன் ஓட வேற வைக்கிறீங்க அப்போ அப்போ.
கோவிந்தா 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 கோவிந்தா.
போகாத, போகாத, போகாத.
போகாத சொல்றாங்க.
ஏ போனா
ஏய், இரு இரு இரு.
அங்க கல்லெல்லாம் இருக்குது, போகுமா? கல் இருக்கு, போகுமா? கல்லு மணல்.
இதெல்லாம் யார் வேலை செய்றீங்க?
அவங்க சாமிநாதன் நாங்க மாமா.
ஏன்
ஏன்னா இப்ப தெருவுல நுழைஞ்சுமா
போ போ பேசுனா
ஜிக்ஜாக்கா வெளியில.
இருப்பா.
ஏய் ஏய்
என்னப்பா டக்கு டக்கு ஆமாண்டா, நம்ம
ரிவர்ஸ்ல தள்ளுப்பா.
ஆ நோர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
ஆமா ஆமா.
கொஞ்சம் பின்னாடி ஸ்டாப்.
ஏய் தள்ளு போ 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 போ, பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா, காவேரி வா.
ஏன்டா அவசரப்படுறது? நான் எதுவுமே பண்ணலையா?
அப்படியே
விசும்பா விசும்பா போலாம் போ.
ஆமா இப்படியே போயிட்டு இப்படியே வந்துச்சு. அங்க அந்த ட்ரெயின் திரும்பத்துல அங்க மோலியில ஒயரெல்லாம் கீழே இருக்கிறதுனால.
ஏய் தள்ளு தள்ளு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பாத்து பாத்து
ஆள் பின்னாடி போனோம், ஆள் பின்னாடி போனோம், எல்லாம் பின்னாடி போய் தள்ளு தள்ளு தூக்கி தள்ளுங்க போட்டா தள்ளு
கல்லு கையெடு, கொஞ்சம் கொஞ்சம் கையெடுச்சுடா.
நிர்மலா கொஞ்சம் தூக்கி தள்ளுறா டேய்.
தள்ளுடா டேய்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வீல் வீல் வீக் ஆயிடக்கூடாதுப்பா.
ஏய் டேய், மேல லைன் இருக்குதா? பெரிய லைன்டா. ஏய் ஏய்
நீ கத்துற கத்துல நிஜமா பயந்துருவாங்கடா.
நான் மழை நம்பி எப்ப நான்
பதட்டத்துல விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த லைன்ல ஒரே ஒரு பூச்சி கூட இல்லையாம்மா? தேவையில்லாம தள்ளு போய் உள்ள போகணும்.
அவங்க ஒருத்தர் இருக்கிறாங்களா தரமா
யாரும் இல்லையா? வரலையா? யாரும் கொடுக்கலையா?
ஏய் யாருமே பூஜை இல்லையாடா, ஏன்டா அவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க என்ன?
வயிறு வயிறு
தள்ளுறா.
எப்பா இது வீல் இதுவாயிடும்பா.
மாட்டு விட்டேன், மாட்டு விட்டேன், மாட்டு விட்டேன், பொம்பளை மாட்டு விட்டேன்.
ஒண்ணுல தூக்குங்க, செட் ஆயிடும்.
ஏய் ஒண்ணு மட்டும்டா, ஒண்ணு மட்டும்டா, ஒரு வயர் மட்டும்.
பூமேஷே, ஏய் ஏய் பூமேஷ் வாங்க.
யானை நிக்குதா?
கொம்புல மாட்டேன்.
மாட்டு விட்டு மாட்டு விட்டுன்னு உங்க அண்ணனை திட்டுறான்.
இரு இரு இரு. ஆ ஆ
வீட்டான் போய் பூஜை வச்சுக்கிட்டு பாரு. எத்தனை கல்லு மேல நம்ம வீட்டுக்கு நேரம் வை போ, வரேன் போ.
ஆ தூடா ஆ வெளிய வச்சு.
இடுக்கா கத்தாவில எல்லாம் போவாத, மெரிச்சு போடுவாங்க சொல்றேன் நான் பல முறை.
கொம்பை எங்கிட்ட கூட, இந்த பக்கம் கூட, கொம்பை எங்கிட்ட கூட, கொம்பை எங்கிட்ட கூட.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உன்னை உன்னை பத்தி அவனுக்கு தெரியும். மாடிச்சு மாடிச்சு. தூக்குடா தூக்குடா தூக்குடா.
வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு. கோவிந்தா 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 கோவிந்தா. பூஜை குத்துட்டீங்களா சித்தி? அவ்வளோ. அப்ப நம்ம தெரு தானா? போட்டு.